நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் அரசியலமைப்பில் நடுவண் அரசில் பிரதம அமைச்சர். ஓகேங்களா? நம்ம வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து பிரதம அமைச்சர் பார்க்க போகிறோம். அதாவது PM, prime minister. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 74 கிளாஸ் 1 குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அறிவுரை வழங்கிடவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட, அதாவது ஆர்டிகல் 74 என்ன சொல்லுது அப்படின்னா, குடியரசுத் தலைவருக்கு உதவவும் அடுத்து அவருக்கு ஒரு அறிவுரை வழங்கவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு நடுவண் அமைச்சரவை வந்து இருக்கணும் அப்படிங்கிறத ஆர்டிகல் 74(1) வந்து சொல்லுது. ஓகேங்களா? இந்தியாவின் பிரதம அமைச்சர் பதவியானது வெஸ்ட்மினிஸ்டர் அரசியலமைப்பு ஜனநாயக முறையிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெஸ்ட்மினிஸ்டர் அப்படிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த வெஸ்ட்மினிஸ்டர் அமைப்பு. ஸோ இதை மையமாக வச்சு தான் நம்ம இந்தியாவின் பிரதம அமைச்சர் பதவியானது உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இங்கிலாந்தின் நாடாளுமன்றம் வெஸ்ட்மினிஸ்டர் அரண்மனையில் அமைந்துள்ளதால் இவர்களின் நாடாளுமன்ற முறை வெஸ்ட்மினிஸ்டர் முறை என்று அழைக்கப்படுகிறது. ஓகேவா? இப்போ நான் சொன்னது தான். அடுத்து பாருங்கள், மக்களவையின் பெரும்பான்மை கட்சியின் தலைவரை பிரதம அமைச்சராக குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இப்போ எப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஜெயிச்சிட்டார் அப்படின்னா அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த கட்சி மெஜாரிட்டி இருக்கிறோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இந்தியாவில் ஆட்சி அமைப்பாங்க. ஸோ எல்லா சைடும் தெரிஞ்சது தான். ஸோ அது மாதிரி தான் அதை வந்து யார் குடியரசுத் தலைவர் தான் அவங்கள வந்து நியமிக்கிறாங்க, அதாவது அவங்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க. மற்ற அமைச்சர்களை பிரதம அமைச்சரின் ஆலோசனையின்படி. அப்போ அமைச்சர்களெல்லாம் எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? அமைச்சர்களெல்லாம் எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, இப்போது ஒருத்தர் பிரதமர் மோடி இருக்கார் அப்படின்னா அவர் கட்சி ஜெயிச்சிருச்சு. ஸோ அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுவாங்க, இந்தியாவில் மெஜாரிட்டி யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பிரதமர் அமைச்சர் ஆவாங்க. அவங்களுக்கு யாரை பிடிக்குமோ, சரியா, அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மோடி அவர் தானே பிஎம், அப்போ வந்து அவருக்கு தேவையான யார் யார் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சவர்களாக என்ன பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இவங்க இவங்களும் அமைச்சராக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சரை குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், மக்களவையில் எந்த ஒரு கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை பலம் இல்லையெனில் குடியரசுத் தலைவர் எந்த கட்சி அமைச்சரவையை அமைக்க முடியுமோ அக்கட்சியின் தலைவரை அவர் அழைத்து அரசு அமைக்க கூறலாம். தனிப்பெரும்பான்மை யாருக்கு பலம் இல்லை அப்படின்னா, இப்போ தனிப்பெரும்பான்மையாக ஒரு கட்சி நிற்கிது, அந்த கட்சி தான் நல்லா பலமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் கண்டிப்பாக ஆட்சி அமைப்பாங்க. அப்படி தனிப்பெரும்பான்மை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து எந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியுமோ அவங்கள கூப்பிட்டு ஆட்சி அமைக்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கட்சியின் தலைவரை அவர் அழைத்து அரசு அமைக்க கூறலாம். குடியரசுத் தலைவர் அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணமும் என்ன பண்ணுறாங்களா, குடியரசுத் தலைவர் வந்து அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்புரிமை பிரமாணமும் செய்து வைக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாதவர் கூட அமைச்சராக நியமிக்கப்படலாம். இந்த எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போது நம்ம யார்? நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து என்ன மினிஸ்டர்? ஃபினான்ஸ் மினிஸ்டர். அவங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாமல் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் ஆக்குனதுக்கப்புறம் தான் அவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தொகுதியில் நிற்க வச்சு அந்த 6 மாதத்துக்குள்ளே அவங்க அமைச்சராகி 6 மாதத்துக்குள்ளே ஏதாச்சும் ஒரு தொகுதியில் நின்று ஜெயிக்கணும். அப்படி ஜெயித்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அமைச்சராக வந்து தொடருவாங்க. அப்படி ஜெயிக்கலை அப்படின்னா அந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாதவர் கூட அமைச்சராக நியமிக்கப்படலாம். அதுதான் அந்த லைனு. ஆனால் அவர் 6 மாதங்களுக்குள் நாடாளுமன்றத்தை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நான் இப்போ சொன்னது தான், 6 மாதத்துக்குள்ளே அவர் வந்து ஏதாச்சும் ஒரு தொகுதியில் நின்று ஜெயிக்கணும். அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையில் ஒட்டுமொத்தமாகவும் மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள். அமைச்சர்கள் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களவைக்கு வந்து பொறுப்புடையவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், பிரதம அமைச்சரின் செயல்பாடுகளும் கடமைகளும். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 78 பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி குறிப்பிடுகிறது. என்ன சொல்கிறாங்க? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 78 பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி குறிப்பிடுகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போது கேட்பாங்க, எந்த பிரிவு பிரைம் மினிஸ்டருடைய கடமைகளை பற்றி பேசுது அப்படின்னா ஆர்டிகல் 78. பிரதம அமைச்சர் அமைச்சர்களின் நிலையை அறிந்து அவர்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். என்ன சொல்கிறாங்களாம்? பிரதம அமைச்சர் வந்து அமைச்சர்களுடைய நிலையை அறிஞ்சு பல்வேறு துறைகளை ஒதுக்கீடு செய்கிறாங்க. அடுத்து வந்து தன் தலைமை வகிக்கும் அமைச்சரவை கூட்டத்தின் தேதி, நிகழ்ச்சி நிலை, அதாவது அஜெண்டான்னு சொல்லுவாங்களே அதான், இது குறித்து எல்லாமே முடிவு செய்கிறது அவர் தான். அடுத்து கேபினட் அமைச்சரவை கூட்டம். கேபினட் அமைச்சரவைனா இப்போ இருக்கிறாங்களே அவங்க தான். அந்த அமைச்சரவை கூட்டம் நடைபெறாத பொழுது பிரதம அமைச்சர் தனது மூத்த சகாக்கள் இருவர் அல்லது மூவரை இயல்பாக கலந்தாலோசிக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், பிரதம அமைச்சர் பல்வேறு துறைகளின் பணிகளை மேற்பார்வையிடுகிறார். பல்வேறு துறைகள் இருக்குல்லையா, அந்த துறைகளுக்கு எல்லாமே மேற்பார்வையிடுறாரு. நடுவண் அரசின் விவகாரங்கள் மற்றும் சட்டத்திற்கான முன்மொழிவுகள் போன்ற அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருடன் விவாதிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பிரதம அமைச்சர் என்பவர் குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் இடையே பாலமாக செயல்படுறார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யார் வந்து அமைச்சரவைக்கும் குடியரசுத் தலைவருக்கும் பாலமாக செயல்படுறாருன்னு இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ரொம்ப முக்கியமானது இந்த பாயிண்ட் வந்து. அப்போது யார்? பிரதம அமைச்சர் தான் குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் இடையே பாலமாக செயல்படுகிறார். அடுத்து பாருங்க, பிரதம அமைச்சர் நாட்டின் உண்மையான தலைவராவார். ஓகேவா? என்ன சொல்கிறாங்களா? பிரதம அமைச்சர் வந்து நாட்டினுடைய உண்மையான தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் செயல்படுகிறார். செய்தி தொடர்பாளர் யார் முக்கியமாக? அது பிரதமர் தான்.
சர்வதேச மாநாடுகளான காமன்வெல்த், அணிசேரா நாடுகளின் உச்சி மாநாடு, அடுத்து சார்க், SARCன்னு சொல்லுவாங்க இல்லையா, சார்க் நாடுகளின் மாநாடு ஆகியவற்றில் இந்திய நாட்டின் பிரதிநிதியாகவும் பிரதமர் பங்கு கொள்கிறார். ஓகேங்களா? அடுத்த அமைச்சரவை குழு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? தேர்தலுக்கு பின்னர் பிரதம அமைச்சரின் ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவர் அமைச்சரவையை நியமிக்கிறார். அதாவது பிரதமருடைய ஆலோசனையின்படி தான் யார் யார் அவருக்கு தேவையோ அவங்கள வந்து சொல்லுவாங்க. அதை குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுவாங்க. ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் 15% மட்டுமே. இப்போ மொத்தம் எத்தனை? 543. ஓகேவா? இப்போ இந்த 543 பேரில் 15% எவ்வளோன்னு பார்த்து அந்த 15% தான் அமைச்சராக வந்து நியமனம் பண்ணுவாங்க. ஓகேவா? அதான் பிரதமர் உட்படன்னு சொல்கிறாங்க ப்ராக்கெட்டில். இருத்தல் வேண்டும் என இந்திய அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்துகிறது. 15% தாண்டக்கூடாது. ஓகேவா? நடுவண் அமைச்சர்களின் வகைகள், அமைச்சரவை என்னென்ன வகைகள் வந்து அமைச்சரவையில் இருக்குன்னு பார்க்குறேங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 இருக்குது. அது என்னென்னா கேபினட் அல்லது ஆட்சிக்குழு அமைச்சர்கள், கேபினட் அமைச்சர்னு சொல்லுவாங்க, கேபினட் மினிஸ்டர். அடுத்து ராசாங்க அமைச்சர்கள்னு சொல்லுவாங்க. அடுத்து இணை அமைச்சர்கள். இந்த 3 தான் இருக்குது. கேபினட் அமைச்சர்னா நிர்வாகத்தின் மையக்கருவை உருவாக்கும் மூத்த அமைச்சர்களின் முறைசாரா அமைப்பே கேபினட் ஆகும். இருக்கிறதுலே மூத்த அமைச்சர்கள் இவங்க தான் மெயின். யார்? டிஃபென்ஸ் மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர்லாம் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ இவங்க தான். அடுத்து என்ன சொல்கிறாங்க? கேபினட் அரசாங்கத்தின் பாதுகாப்பு, நிதி, வெளியுறவு கொள்கைகள், உள்துறை ஆகியவற்றின் முக்கிய முடிவுகளை இவங்க எல்லாமே இவங்க தான் எடுப்பாங்க. அடுத்து ராசாங்க அமைச்சர்கள் அப்படின்னா அமைச்சரவை குழுவின் இரண்டாவது வகையினரே ராசாங்க அமைச்சர்கள். ரெண்டாவது, இவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளின் பொறுப்பு அமைச்சர்களாக, ஏதாவது இவங்க வந்து ஒரு பொறுப்பு அமைச்சராக வந்து செயல்படுறாங்க. ஆனால் அழைப்பு விடுத்தால் மட்டுமே இவர்கள் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்வார். இவங்களுக்கு வந்து அழைப்பு விடுத்தால் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்களாம், அந்த கூட்டத்திலே போய் கலந்துக்க முடியும். ஸோ சும்மாலாம் போய் கலந்துக்க முடியாது மற்ற அமைச்சர்கள் மாதிரி, கேபினெட் மினிஸ்டர் மாதிரி. அடுத்து இணை அமைச்சர்கள் கடைசி இருக்கக்கூடிய, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்முருகன் இருக்காப்லையா, அவர் மாதிரி. அமைச்சரவையில் மூன்றாவதாக இணை அமைச்சர்கள் உள்ளனர். கேபினெட் அமைச்சர்கள் ராசாங்க அமைச்சர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவதில் இவர்கள் உதவி புரிகின்றனர். அவங்களுக்குள்ள கடமைகளில் வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்களா, உதவி புரிகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் உடனே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதுக்கு உண்டான டவுட்டை வந்து நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? Thank you.